வணக்கம். இப்போ நான் பேச போகிற டாபிக் ஹெல்த்தை பற்றி தான். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது ஹெல்த்தும், எக்கனாமிக்கு மட்டும் பார்த்தாது ஹெல்த்தும் முக்கியம். இன்றைக்கி நம்ம இருக்கிற வேர்ல்டில் வந்து நிறையா வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டை பயன்படுத்தி பழகிட்டோம். காரணம் என்னென்னா, குயிக்காக நம்ம சீக்கிரமாக நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம். சீக்கிரமாக செஞ்சு சாப்பிட்றோண்டு நம்மளோட லைஃப் டைமும் குறைக்கிறோம். அதே மாதிரி அந்த ப்ராசஸ்டு ஃபுட்டு பார்த்திங்கன்னா பல மாதங்கள் அப்படியே இருக்கும் கெட்டு போகாமல். அது ரொம்ப வருஷம் ஃபுட்டு வந்து ரொம்ப வருஷம் கெட்டு போகாமல் இருக்கணும்னா அதில் கலக்கிற பொருள்னால நம்மளோட லைஃப் டைம் வந்து குறையுது. பாருங்கள், ஒரு உணவை வந்து ரொம்ப வருஷம் வச்சுருக்கோம்னு அந்த உணவை சாப்பிட்ற அந்த மாதிரி உணவை சாப்பிட்றதுனால நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப வருஷம் நம்மளோட லைஃப் டைம் குறையுது. அதில் கலக்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டிலேயே ஒரு கடலை மிட்டாய் செய்யுங்க, மேக்ஸிமம் ஒரு மூணு நாள் இல்லாட்டி ஒரு வாரம் கூட இருக்கும். ஆனால் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் கூட அப்படியே கிறிஸ்பியாக அப்படியே இருக்கும். அது கெட்டு போகாமல் இருக்க பூச்சி மருந்துலேருந்து, ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச பேரில் தான் சொல்ல முடியும், அந்த கெமிக்கல் நேமெல்லாம் நம்மளுக்கு சொல்ல தேவையில்லை. பூச்சி மருந்துலேருந்து பாய்சன் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறாங்க. கலரிங் சில இதெல்லாம் வந்து கேன்சர் செல்லை உருவாக்குற கெமிக்கல்லேருந்து கலரிங் எல்லாமே இருக்குது. பஞ்சு மிட்டாயில் மட்டும் கலரிங் இல்லை, எல்லாத்துலேயுமே சில நிறையா விஷயங்கள்ல இருக்குது. நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் ஹோட்டலில் சாப்பிட போனீங்கன்னா, சாப்பிட்டு ஒரு பொருளை குக் பண்ணமாக்கு கொஞ்சம் கருகலாக ஒரு ப்ரௌன் கலர்லாம் மாறுதில்ல, அதுக்கு முன்னாடி குக் பண்ணதுக்கப்புறமே ஒரு ரெட் கலராக இருக்கும். ஆனால் அதை பிணைவாங்க பாருங்கள், ஒரு கலர் பொடியை போட்டு எல்இடி லைட்டு மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். அவ்வளோ கலரிங் ஆட் பண்ணுறாங்க. சில லோக்கல் ஹோட்டல்லையெல்லாம் வந்துட்டு ஒரு வரைமுறையே இல்லாமல் கலரிங் ஆட் பண்ணுறாங்க. நிறையா விஷயங்கள் இல்லை. ப்ராசஸ்டு ஃபுட்டை தயவு செய்து வாங்காதீங்க. ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னா நம்ம வந்துட்டு வீட்டில் வாங்கி குக் பண்ணுறதுனால அது ப்ராப்ளம்னு கிடையாது. இப்போ ரெடிமேட் ஐட்டம், பேக்குடு பேக்குடு ஃபுட்டில் இன்னும் ஒரு முக்கியமான ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு அதில் ஏர் இருக்க பார்த்தீங்களா, அந்த ஏரே ஒரு பாய்சனியஸ் ஏர். நீங்கள் சில சிப்ஸ் பாக்கெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், லேஸ் இதெல்லாம் ஒரு ஏர் ஃபில் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஏரே ஒரு வகையான பாய்சனியஸ் இதுதான். அதை நிறையா சாப்பிட்றப்ப நம்ம வயிற்றுலேயும் வந்துட்டு அந்த சில வகையான கேன்சர் செல்லை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நம்மளோட ஜீனையே அப்படியே மாற்றும். அதனால் ப்ராசஸ்டு ஃபுட்டை தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி லைஃப் ஸ்டைலில் வந்து சாப்பிடாமே இருக்க முடியாது. என்றைக்காவது ஒரு நாளைக்கு பரவாயில்லை, ட்ராவல் போகிறோம், குட தண்ணியை தூக்கிட்டேலாம் போக முடியாது. ஓகே, பிளாஸ்டிக் வாட்டருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஒரு லிட்டரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
அத்தியாவசியத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். அதே லைஃப் ஸ்டைலாக வச்சுக்கிறாதீங்க. சில பேர் தொடர்ந்து ஹோட்டலில் வந்து டின்னர் போகிறது, ஹோட்டல் ஃபுட்டை ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு ஃபுட்டுமே ஹோட்டல் ஃபுட்டாக இருக்கட்டும், அதில் இருக்க கண்டென்ட், கெமிக்கல் எல்லாமே ப்ராசஸ்டு ஃபுட். சில பேர் வீட்டில் தான் குக் பண்ணுறோம்னு நினச்சிட்டு வெளியேருந்து வாங்கிட்டு வந்துட்டு ப்ராசஸ்டு ஃபுட்டை வாங்கிட்டு வந்து அப்படி குயிக்காக சமைச்சு சாப்பிட்றாங்க. Processed food, hotel food, colouring எல்லாமே, கலரிங்லேருந்து நிறையா கெமிக்கல் பூச்சி மருந்து ஆட் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக டைரெக்டாக ஃபார்மர்ஸ்கிட்டேருந்து நிறையா அரிசியாக இருக்கட்டும், தானியங்களாக இருக்கட்டும், ஃபார்மர்ஸ்கிட்டேருந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா காய்கறிகள் தொடர்ந்து வாங்குறது கொஞ்சம் சாத்தியம் கம்மி. ஒரு அரிசி ஒரு ஐம்பது கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு சரியாக போகும். ஒன் டைம் பர்ச்சேஸ் தான். காய்கறி டெய்லி வாங்கணும். ஸோ முடிகிற பொருட்களை டைரெக்டாக ஃபார்மர்ஸ்கிட்டேருந்து வாங்குங்க. ஏன்னா அரிசிலேயுமே ஃபோர்ட்டிஃபைடு அது இதுன்னு நிறையா வந்துருச்சு. இன்றைக்கி நீங்கள் போய் கடையில் போய் சேமியா பார்த்தீங்கன்னா அது ஃபோர்ட்டிஃபைடு. கேட்டால் அதில் மினரல்ஸ், விட்டமின், அந்த விட்டமின்ஸ் நம்ம உடம்புல சரியாக ஆகிறதுக்கு ப்ரூஃபே இல்லை. அதனால் நே டைரெக்டாக பை பண்ணுங்கள், ஸ்டாக் வச்சுக்கோங்க. பருப்பு, அரிசி போன்றதெல்லாம் வந்துட்டு ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டா ஆறு மாதத்துக்கு கூட யூஸ் பண்ணலாம். மினிமம் த்ரீ மந்த்துக்காவது யூஸ் பண்ணலாம். எது எதெல்லாம் வந்து லாங் டேர்மாக யூஸ் பண்ண முடியுமோ டைரெக்டாக பையர்ட்டேருந்து இப்போ ஃபார்மர்ஸ்லேருந்து வாங்கி வச்சுக்கோங்க. ப்ராசஸ்டு ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ப்ராசஸ்டு ஃபுட்டு ரொம்ப நாள் இருக்கணும்னா அதில் கலக்கிற கெமிக்கல் நம்மளோட லைஃப் டைமை குறைக்கிது. ஆரோக்கியமாக இருங்க. சிம்பிளாக ஃபுட்டு வீட்டிலேயே செஞ்சு கூட சாப்பிடுங்க. நிறையா சாப்பிடணும், வெரைட்டியாக சாப்பிடணும். ஹோட்டல் ஃபுட்டுக்கு போய் ஹெல்த்தை இது பண்ணிக்கிறாதீங்க. நன்றி.